சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குலதெய்வம் ஆலயத்தில் நாம எவ்வளவோ செய்ய வேண்டிய முறைகளும் வணங்க வேண்டிய முறைகளும், உங்களுக்கு தீர்க்கவே முடியாத கஷ்டங்கள் இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்றும், அங்கு குலதெய்வத்திற்கு சென்றால் அங்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்க வேண்டும், கணவன் இல்லாதவர்கள் வந்தால் அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்றும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம். இன்னைக்கு நாம சொல்ல போகின்ற ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, குலதெய்வ ஆலயத்தில் நீங்கள் இதை செய்தால் உங்களுக்கு நன்றாக இருக்கும். இது போன்ற தலைப்புல நம்ம நிறைய வீடியோ கொடுத்துருக்கோம். இதுவும் உங்களுக்கு சரியானதாகவும் மிகவும் பயனளிக்கக்கூடியதாகவும் இருக்கும் என நம்புகின்றோம். இப்போ குலதெய்வ ஆலயம் அப்படின்னாலே பெண் தெய்வமா ஆண் தெய்வமா அப்படிங்கிற ஒரு கேள்வி முதல்ல உங்களுக்கு வரும். பெண் தெய்வமாக இருந்தாலும் அங்கே ஆண்களும் காவலாக இருப்பார்கள். ஆண் தெய்வமாக இருந்தாலும் அங்கே காவலாக அல்லது துணை காவலாக அல்லது துணையாக பெண் தெய்வமும் இருப்பார்கள். அதனால இதுல ஆண் தெய்வம் பெண் தெய்வம் என்ற பாகுபாடு அங்கே இருந்தாலும், ஆனா அந்த ஸ்தலத்துல உங்களுடைய குலதெய்வ ஸ்தலத்துல பெண்களும் இருப்பார்கள், ஆண்களும் இருப்பார்கள். அதனால நீங்க ஒரு இரண்டு பேருக்குமாக நீங்கள் அதை செய்து கொள்ளலாம், தவறேதும் கிடையாது. இப்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், குலதெய்வ ஆலயத்தில் சொர்ணாபிஷேகம் என்றொரு அபிஷேகம் நடக்கும். உங்களுக்கு தங்கம் நிற்கவில்லை, தங்கமே எங்களுக்கு கிடைக்கல, எவ்வளவு தங்கம் வாங்கினாலும் எங்களுக்கு அடமான கடைக்கு போகுது, அல்லது தங்கம் எங்களுக்கு நிலையாக நிலைக்கவில்லை அப்படின்னா, நீங்க அந்த குலதெய்வ ஆலயத்திற்கு போய் அங்கே பூஜை செய்வாங்க இல்லையா அர்ச்சகர், அவங்க கிட்ட நீங்கள் அணிந்திருக்கும் நகைகளை கொடுக்கணும். கொடுத்து சொர்ணாபிஷேகம் பண்ணும் பொழுது உங்களின் நகைகளையும் சேர்த்து அவங்க சொர்ணாபிஷேகம் பண்ணும் பொழுது உங்களுக்கு நகைகள் நிரந்தரமாக சேர ஆரம்பிக்கும், தங்க ஆரம்பிக்கும். அப்படி நீங்கள் சொர்ணாபிஷேகம் செய்யும் பொழுது அங்கே ஒரு குண்டுமணி தங்கமாவது நீங்கள் குலதெய்வத்திற்கு கொடுக்க வேண்டும். ஒரு பொட்டு தாலி நீங்கள் எடுத்து கொடுக்க வேண்டும். பொட்டு தாலி அரை கிராமிலிருந்தே இருக்கு, 1000 ரூபாயிலிருந்தே பொட்டு தாலி விற்கப்படுகின்றன. நீங்க அதை உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் வாங்கி அங்கே சொர்ணாபிஷேகம் பண்ணும் பொழுது உங்ககிட்ட இருக்கிற தங்க நகைகளை கொடுத்து அபிஷேகம் பண்ணி திரும்ப அந்த நகைகளை வாங்கி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அப்படி போட்டுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய தாலி நிரந்தரமாக அங்கே உங்கள் குலதெய்வத்துக்கு முதல்ல உங்களுடைய தங்கம் இருக்க வேண்டும். நீங்க பணம் மாசம் மாசம் கொடுப்பீங்க, பணம் எப்பெல்லாம் குலதெய்வத்துக்கு தேவைப்படுதோ கொடுப்பீங்க. ஆனா அப்பப்போ புடவை எடுத்து கொடுப்பீங்க, வஸ்திரம் எடுத்து கொடுக்கின்ற பழக்கமும் இருக்கும், மலர்கள் கொடுப்பீங்க, பழம், எலுமிச்சம்பழம், நிறைய வகைகள் இருக்கும். ஆனால் உங்களுடைய தங்கம் அங்கே குலதெய்வ ஆலயத்தில் இருக்க வேண்டும். அப்படின்னா உங்களுக்கு அந்த நகைகள் சேர ஆரம்பிக்கும். அப்படி நீங்கள் தங்கம் கொடுக்கும் பொழுது குலதெய்வ ஆலயத்தில் துவரம்பருப்பு சாதம், அதாவது சாம்பார் சாதம் அனைவருக்கும் தானமாக கொடுத்து விட்டு, அங்கே பிரசாதமாக அனைவருக்கும் சாம்பார் சாதம் கொடுத்து விட்டு, அந்த ஸ்வர்ண தானம், அதாவது பொட்டு தானியம் கொடுத்து விட்டு ஸ்வர்ண அபிஷேகமும் நீங்கள் பண்ணும் பொழுது உங்கள்கிட்ட நிரந்தர தங்கம் தங்கிவிடும். அப்படியே நீங்கள் அடகு கடைக்கு போனா கூட அது உங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக, அதாவது ஒரு வீடு வாங்க போறோம் அப்படின்னா அந்த நகைகள் நல்ல விதத்துக்கு போகும், திரும்ப வந்து சேர்ந்து விடும். எப்பொழுது நகை அடமானம் வைத்தாலும் நீங்கள் உங்களுடைய குல தெய்வ பெயரை அதில் இட்டு நீங்கள் அடமானம் வையுங்கள். சீக்கிரமே திரும்ப வந்துவிடும். அந்த நகை உங்களை தேடி வந்துவிடும். குலதெய்வத்தை பேரை சொல்லி கொடுங்க, அல்லது அந்த அந்த பில்லுல வந்து ஒரு ஓரமா குலதெய்வம் பேரை நீங்க வாங்கி அந்த குலதெய்வம் பேரை எழுதி உங்ககிட்ட பத்திரமா வச்சுக்கோங்க. சீக்கிரம் நீங்க வாங்கிடுவீங்க. அந்த நகை ரொம்ப நாளைக்கு அடகு கடையில இருக்காது. இது மாதிரி சில விஷயங்களை செய்யும் பொழுது தங்கம் என்பது இருக்க வேண்டும். தங்கம் என்பது ஆசைக்காகவோ அல்ல, கண்டிப்பாக குருவோட ஆட்சி, அது நம்ம வீட்டில் இருந்தே ஆக வேண்டும். தங்கம் இல்லாவிட்டால் அந்த வீடு ஏழ்மை நிலையில் இருப்பதாக அர்த்தமாக கூறுவார்கள். அப்படி இல்லாமல் தங்கம் எப்பொழுதும் வீட்டில் இருக்கணும் அப்படின்னா இந்த முறைகளை பயன்படுத்தி தங்கம் சேர்ந்து சேர்ந்து அது உங்களுக்கு நிறைய நீங்க ரொட்டேஷனுக்கு உங்களுக்கு உதவும். அந்த தங்கம் இருந்தாலே உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும். இப்படி பல விதத்துல உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.